ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு முதல் பருவத்தில் வரக்கூடியதான இரட்டுறமொழிதல் பாடத்தினுடைய முக்கியமான கேள்விகள் பார்க்கலாம் பாருங்கள். முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னா தமிழ் அழகனார். முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம், ஸோ முத்தமிழ் முச்சங்கம்னு வந்தால் தமிழ் அழகனார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சந்த கவிமணி பாடிய இரட்டுறமொழிதல் பாடலில் தமிழ் எதனுடன் ஒப்புமைப்படுத்தப்பட்டுள்ளதுன்னா ஆழி. அதாவது சந்த கவிமணி பாடிய இரட்டுறமொழிதல் பாடலில் தமிழ் வந்து எதனுடன் ஒப்புமைப்படுத்தப்பட்டுள்ளதுன்னா ஆழி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், துய்ப்பது என்ற சொல்லின் பொருள் கை கற்பது. துய்ப்பதுன்னா கற்பது என்ற அர்த்தம். மேவலால் அப்படின்னா பொருந்துதல் அப்படின்னு அர்த்தம். மேவலால் அப்படிங்கிறதுனுடைய அர்த்தம் பொருந்துதல். மூன்று வகையான சங்குல பொருந்தாதது எது? அப்போ நம்ம என்ன பண்ணணும், மூன்று வகை சங்குகள் எதுன்னு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். ஸோ வெண்சங்கு, சஞ்சலம், பாஞ்சசன்யம் அப்படிங்கிறது தான் மூன்று வகையான சங்குகள். வெண்சங்கு, சஞ்சலம், பாஞ்சசன்யம் அப்படிங்கிறது மூன்று வகை சங்குகள். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள் பட வருவது சிலேடைனும் சொல்லலாம், இரட்டுற மொழிதல் அணினும் சொல்லலாம். ஸோ ரெண்டுமே சரிதான். ஸோ பி மற்றும் சி என்பது சரியான பதில். அடுத்து பாருங்க, சந்த கவிமணி என குறிப்பிடப்படுபவர் யார்? தமிழ் அழகனார். தமிழ் அழகனார் தான் சந்த கவிமணி என்று அழைக்கப்படுகிறார். ஸோ தமிழ் அழகனார் இங்கே பார்த்துட்டோம். ஸோ இந்த தமிழ் அழகனார் தான் இங்கே குறிப்பிடப்படுறார். ஸோ அவருடைய இன்னொரு பெயர் சந்த கவிமணின்னு குறிப்பிடப்படுறார். தமிழ் அழகனாருடைய இயற்பெயர் என்ன? இது முதல்ல நம்ம பார்த்தோம். தமிழ் அழகனார், சந்தகவி, சந்த கவிமணி அதெல்லாம் வந்து அடைமொழிகள் தான். அவருடைய இயற்பெயர் எதுனா சண்முக சுந்தரம் அப்படிங்கிறது தான் அவருடைய இயற்பெயர். தமிழழகனார் எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைச்சிருக்கிறாருன்னு கேட்குறாங்க. சரியான பதில் பன்னிரெண்டு சிற்றிலக்கிய நூல்களை வந்து அவர் படைச்சிருக்காரு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இரட்டுறமொழிதல் பாடலில் முத்தமிழ் என்பது கடலுக்கு எவ்வாறு உப்புமைப்படுத்தப்படுகிறதுனா முத்தினை அமிழ்ந்தெடுத்தல். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இரட்டுறமொழிதல் பாடலில் முச்சங்கம் என்பது கடலுக்கு எவ்வாறு உப்புமைப்படுத்தப்படுகிறதுனா மூன்று வகையான சங்குகள் தருதல். நல்லா இந்த கொஸ்டின் டிஃபரன்ஸ் பார்த்துக்குங்க. மேலே முத்தமிழ் என்பது கடலுக்கு எவ்வாறு, முத்தமிழை பற்றி கேட்டாங்கன்னா முத்தினை அமிழ்ந்தெடுத்தல். முச்சங்கத்தை பற்றி கேட்குறாங்க, முச்சங்கம் என்பது கடலுக்கு எவ்வாறு ஒப்புமைனா மூன்று வகை சங்குகளை வந்து தருதல். ஸோ சங்கம் அப்படிங்கிறதுக்கும், ஸோ சங்கம் இங்கே சங்கு, இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்கம், சங்கு, முத்தமிழ், முத்து, முத்தமிழ், முத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. தமிழில் மெத்த அணிகலன் என குறிப்பிடப்படும் நூல்கள் எதுனா ஐம்பெருங்காப்பியங்கள். ஸோ ஐம்பெருங்காப்பியங்கள் வரவங்க எல்லாரும் மெத்த அணிகலன்களை, மெத்தையில் அணிகலன்கள் போட்டுட்டு தூங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படிங்கிறது ஐம்பெருங்காப்பியங்களை வரக்கூடிய சிலப்பதி க மாதவி, கோவலன், கண்ணகி, இளங்கோவடிகள், இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அணிகலன் மெத்தையில் அணிகலன்களோடு இருந்தாங்க. அணிகலன் என்னது? கழுத்தில் காலில் போடக்கூடியதான நகைகள், இதுதான் அணிகலன்கள்னு சொல்லுவோம். ஸோ மெத்த அணிகலன்கள்னா சில ஐம்பெருங்காப்பியங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து ரெட்டமொழி பாடலில் மெத்த வணிகலன் என்பது கடலுக்கு எவ்வாறு ஒப்புமைப்படுத்தப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. ஸோ மெத்த வணிகலன் அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல பார்த்து மெத்த அணிகலன், இப்போ மெத்த வணிகலன். ஸோ மெத்த வணிகலன் அப்படின்னா மெத்த அப்படின்னா மிகுதியான அப்படின்னு அர்த்தம். வணிகலன், வணினா வணிகம், கலன் அப்படிங்கிறது கப்பல். ஸோ மெத்த மிகுதியான வணிக கப்பல்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. இரட்டுறமொழிதல் பாடலில் சங்கத்தவர் காக்க என்பது கடலுக்கு எவ்வாறு உப்புமைப்படுத்தப்படுகிறதுனா நீரலையை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல் தான் சங்கத்தவர் அப்படிங்கிறது. சங்கத்தவர் காக்க என்ற தொடரால் குறிக்கப்படுது. அடுத்து பாருங்க, காலையிலேயே மாலையும் வந்துவிட்டது என்று சிலேடையை கூறியவர் யாருன்னா கிவா ஜெகநாதன். ஓகே, அடுத்த கொஸ்டின், அன்று அவர் கச்சேரியிலும் அவருடைய காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல்னு சொன்னவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் சுப்புடு. சுப்புடுங்கிறது சரியான பதில். அடுத்த கொஸ்டின், கியாப்பே விஸ்வநாதன் பல் மருத்துவ நண்பரை எவ்வாறு அறிமுகம் செய்தார்னா பல்துறை வித்தகர் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தியிருக்கிறார். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு முதல் இயல்ல வரக்கூடியதான இரட்டுறமொழிதல் பாடத்தினுடைய முக்கியமான கேள்விகள்லாம் பார்த்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களும் படித்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். நன்றி.